ஏய், என்னாச்சு?
வந்து போச்சா? அழகாக
ஆனா
அழகாக அழகாக
அப்பா
அழகாக இருந்தானே.
யார் அவன்? மூஞ்ச பார்த்து டேய் போடா வரோம்.
என்ன மிரளியா,
ஏய் பேசக்கூடாது எம்மால
ஏய்
என்ன மூச்சு காட்டுறீங்க?
பேச.
உனக்கு நான் சித்தப்பா மாதிரி சொல்ல மாட்டியா சகல?
அப்பா என்னப்பா இது? சௌகரியமா சொல்ல நீனாவா?
மகனே, அந்த வார்த்தையில அவளுக்கு அவருக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குன்னா
அப்பா ஆ
ஆமாப்பா,
அதை விட்டுடுப்பா.
அப்ப சொல்லலான்ற
இல்ல அவர் சொல்லியே எனக்கு சேருபடியாக போறார்.
அதான் உங்க அம்மா, உங்க அம்மாவை நான் தான் அன்போடு காது பாதுகாத்து கொண்டிருந்து.
சொல்றேனே அதான். நீதான் ஒரு காவல்கார பையன். டாய் தொட்டு பேசலாமா?
இல்லை தப்பா நினைக்காதீங்க, நான் அம்மா இல்லாத புள்ள.
ஆ நீயா?
இவர் அடிக்கடிக்கு ஊர் மேலே போயிடுவார், வேட்டையாட போயிடுவார்.
ஆ
அப்போ அம்மா சொல்லுவாங்க, நான் செய்வேன்.
என்னத்த செய்வ?
இத்தை எடுத்து இதில் வைடா, அத்தை எடுத்து அதில் வைடா, இத்தை எடுத்து இதில் வச்சா தான் அது இது.
என்னப்பா இது? எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
இங்க இருக்கிற பொருளை எடுத்து அங்க வைப்பான்னு சொல்லியிருப்பாங்க.
ஆஹா.
பொருளை விட்டுட்டு ஆட்டா சொல்லிட்டு
அப்பா பத்தியா டைலர் எவ்வளோ டைலர் எவ்வளோ அழகாக துணி தைச்சு வச்சுக்கிறாரு பாரு.
அப்பா இருந்தாலும்
அப்பாவுக்கு
எப்படி
எப்படியா?
எங்க எந்த இடத்துல வச்சுக்கிறாரு பாரு பாயிண்ட். வேற எங்கேயும்
என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
அது இருக்கிறதான்னு சொல்றேன்.
குழந்தை படித்த குழந்தை எவ்வளோ அழ அழகா கேட்குது பாரு.
என்னத்துக்கு
ஆ பாப்பா தலைவரே, ஆ விடு.
பையனை வேற எடுத்த காரணம்னா
ஏம்பா அவதான் உட்கார கூடாதுன்னாங்க. மேலே சாட்டி போட்டா கேட்கக்கூடாது. ஆ சரிதானா? இன்னும் கொஞ்ச நேரம் போட்டு
மகனே, என் நாட்டை உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன் அப்பா.
அப்பா, என் ஆட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? தங்கள் சித்தமே எனது பாக்கியம் அப்பா.
அதெல்லாம் பாத்து
சொல்றாயாடே.
அவர் தான் சொல்றேன். அதெல்லாம் நீ பார்த்துக்கிறியா? நீ அதெல்லாம் பாத்துக்கிறாரா?
மகனே முரளி, மகனே முத்தழகி, கண்ணே சத்யாவதி,
அப்பா
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
நீண்ட நாள் என்னுடைய மனதிலே ஒரு ஆசை உண்டு.
நீண்ட நாட்களாக
ஆமா, அதை பிரதிபலிக்க வேண்டிய நேரம் காலம் இன்று வந்திருக்கிறது. பெற்றெடுத்த தாய் தந்தை நாங்கள் இருவராக இருந்தாலும் அன்பாக வளர்த்தவர் அமைச்சர் அவர்கள்.
இருந்தாலும் உண்மை உண்மை உண்மை
பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் பெரியது என்று சொல்வார்கள்.
உண்மை ஐயா.
ஏம்பா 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 உட்காராது.
என்னுடைய திருக்கரத்தால் மணிமுடி சூட்டுவதை விட வளர்த்தவருடைய திருக்கரத்தால் மணிமுடி சூட்டினால் மக்களுக்கு பெருமை, அவருக்கு பெருமை, எனக்கும் பெருமை. அமைச்சர் அவர்களை அன்பான வேண்டுகோள், என்னுடைய மகளுக்கு நீதான்.
அண்ணா வேண்டாம், என்ன வேண்டாம் அண்ணா. நீங்கள் இருக்கும்போது எப்படி
அடாடாடாடா, யாருக்கு கிடைக்கும் இப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றது அவர்களாக இருந்தாலும்
எனக்கு கிடைத்திருக்கிறது?
அந்த பிள்ளைகளை வளர்த்தது யார்?
நான் தானே. ஆகவே இப்பொழுது எனது திருக்கரத்தா இளவரசி இப்போதே சுட்டுகிறேன்.
இந்த மணிமுடியை
போதும் நிறுத்துங்க.
என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? அமைச்சர் திருக்கரத்தினால் அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா? அது ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஏன் முடியாது? ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? கேள்றவள
ஆணவம், அகம்பாவம். என்ன ஆணவம் இருந்தால் அமைச்சர் கரத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எனக்கு கேளு.
தவிடு பொடியாக்கி விடுவோம். நாங்கள் நினைத்தால் இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஏ ரைஸ் மில்லுல வேலை பார்க்கறவங்களா?
ஒரு தவிடு பொடிக்கிறாள், நான் போய் தள்ளுறாள்.
ஆமா, தவிடு குடிக்கிறேன் நானு.
ஒரு
அண்ணா,
என்ன உன் மகளுக்கு புத்தி மேதலித்து விட்டதா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. கோவப்படாதே, கோவப்படாதே.
எப்படி கோபப்படாம இருக்க முடியும்?
சரோஜா சாமான
மகளே, ஒரு
அப்பா,
அறுத்துருவோம்.
நற்காரியம் நடக்கும் பொழுது அம்மா தடுக்கிறேன்.
காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் தாய் தந்தை நீங்கள் இருவரும் இருக்கும் பொழுது அமைச்சர் எப்படி அண்ணனுக்கு மணிமுடி சுட்டலாம்? அதுல துளி கூட எனக்கு விருப்பமே கிடையாதுப்பா.
செத்துடுங்க ரெண்டு பேரும்.
தளபதியாரி, வருத்த வேண்டாம்.
சரோஜா, சரோஜா,
என்னடா இவன் வேற? தளபதியாரி, அவள் யார்? என் நாட்டு இளவரசி.
இருந்தாலும்
சின்னத்திரி பெண்ணானவள் தெரியாமல் பேசுகின்றாள்.
பல பேர் மத்தியிலே அவமானப்படுத்தி விட்டேனே.
அம்பாள்,
அவளுக்கு சில புத்திமதிகளை எடுத்து உரைத்தால் அவள் புரிந்து கொள்வாள். கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எடுத்து கூறுங்க.
மகளே முத்தழகி, வாம்மா.
அம்மா.
என்ன விளையாட்டு பெண்ணாகவே இருக்கின்றாள்.
ஓ
அவர் யார்? என் நாட்டு தளபதியார் அம்மா, தளபதியாரு.
சரோஜா,
அவரே பெரியோர்களை பார்த்தால் மரியாதை கொடுக்க வேண்டும். சின்ன சிறு பெண்ணாக இருக்க வேண்டிய நீ அவருக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா வெள்ளை கிண்ணத்திலே உனக்கு அமுதை ஊட்டி தங்க தொட்டிலை தாளாட்டி கல்வி சாலையிலிருந்து அரண்மனைக்கு அழைத்து வருவரும் அவர்தான். மார் மீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்தவரம்மா, வளர்த்தவர். அப்பேர் வட்டவரை பார்த்து மரியாதை கொடுத்து பேச வேண்டும்.
சரிங்கம்மா, புரியுதும்மா.
புரியுதா?
சரோஜா, ஆமா அமைதி, சைலண்ட்.
தளபதியாரே,
மகளே முரளி,
ஏய் அட்ரா.
டேய்
உன்னுடைய தங்கை சொல்வது சரியப்பா?
அப்பா, தங்கை சொல்வது என்னப்பா தவறு இருக்கின்றது?
தவறு இல்லையா?
தவறில்லையா?
இவன் கரத்தால் மணிமுடி சுட்டி என் நாட்டை நான்
இவனா இவனா என்னை பார்த்து இவன் கேட்கிற அமைதியா இருக்கிற
அப்பா, இவன் கரத்தால் மணிமுடி சூட்டத்திற்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது?
இளவரசே, நான் ஜாவா.
டேய், என்னடா என்னடா டேய், என்னடா என்னடா?
ஏய்
ஏய் அப்பா, நான் காலால் வைத்த வேலையை இவன் கரத்தால் செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன் அப்பா.
வேலைக்காரன்
நல்லா தரால மெத்த மேல கோழி கறியை வாரி சேதாரத்த புளியால கறியை கடிப்ப.
அண்ணா, நான் வேலைக்காரனாய்.
சரோஜா,
இனிமேல் இந்த அரசவையில் இருக்க மாட்டேன். புறப்படுகிறேன்.
டேய், போடா, டேய், போடா, டேய், போடா, டேய், போடா, போடா, டேய், போடா, போடா,
இருடா, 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 பஸ் பார் வாங்கி போறேன்.
போடா போடா டேய்.
போடா.
டிக்கெட் போறாங்க ஓமினி.
அப்பா, இவன் கருத்தால் மணிமுடி சுற்றினால் என் நாட்டை நான் ஒருபோதும் மாற்றம் செய்ய மாட்டேன். எப்பொழுது நான் புறப்படுகின்றேன் அப்பா.
கோபப்படாதீங்கப்பா. என்னப்பா இது?
என்ன ரெண்டு தயிர் பாக்கெட்டா? ரெண்டு தயிர் பாக்கெட். சரோஜா, நீ ஒரு தயிர் பாக்கெட்டா வாங்கல.
உணவு.
அவமானம், பெருத்த அவமானம். சிங்கம் அமர வேண்டிய இடத்திலே சிறுநதி வேலை.
டேய் டேய், யாரா சின்ன டேய்?
ஐயோ கடவுளே, இவன் என்ன தோசை தேடி நடக்கிறான்? இப்படியோ குத்துறான், இப்படி தடவுறான்.
அண்ணா, பிள்ளைகளை பேச வைத்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறாயா?
அந்த தயிர் பாக்கெட் பையன் தான் வச்சுக்கிறான்.
நாட்டு மன்னன் தானே நீங்க?
அமைதியா இருங்க, அமைதியா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, கோபப்படாதீங்க.
இப்படி பேசிவிட்டா
பெரியவங்க பெரியவங்க நம்மளே கோபப்படலாமா?
எப்படி கோபப்பட இருக்க முடியும்?
கோபப்பட்ட எந்த காரியம் நடக்காதுய்யா.
சூடு சோரணை அது எங்களுக்கு.
ஆமாண்டா. அடா
அதெல்லாம் இருக்கிறவங்க பொது வேலைக்கு வரக்கூடாதுப்பா.
எஜமா எஜமா, இந்த பாரு எஜமா, உன்னாந்து தயிர் பாக்கெட் கூட இதுல தான் வச்சுக்க வச்சு.
என்னடா யாரு?
இந்த பாரு எஜமா, மூணாவது தயிர் பாக்கெட்.
டேய், நான் தயிர் போடுறான்னு கேட்டேன், தயிரெல்லாம் எடு. அட அப்பாவி டேய்.
டேய் டேய் இங்க வாடா.
ஐயா, நான் இது எடுத்து போய் காலையில விற்பேன்.
இது யாரா கேட்டாங்களா?
தயிர் பாக்கெட் எடுத்து போவாங்க. உள்ளதான் எலுமிச்சை பழம் எண்ணெயை வாரி போறாங்க. நான் தயிர் பாக்கெட். சரோஜா, ஆமா, நார்த்தனவர்
என்னம்மா சொல்ல வர?
அத்தா, இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
நானா?
ஆமா, ஏன்னா நம்முடைய மகன் இருக்கின்றான் மூத்தவன், அவனுடைய விருப்பத்தை கேட்டிருக்க வேண்டும்.
என்னம்மா? முரளி. ஓ
இதற்கென்றால் முத்தழகி அவருடைய விருப்பத்தை கேட்டிருக்கணும்.
மகள். அடடா,
கேட்காமல் முடிவெடுத்தது தவறுதானே?
தயிர் யாரு?
தவறுதாப்பா, தவறுதாப்பா. முற்றிலும் உண்மை.
டேய், அது உன் பைடா.
நீ சொல்வது முற்றிலும் உண்மை.
இது
ஒரு குடும்பத்துல பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்கணும்.
அது கூட எடுத்து போறான் போறாங்க மலையாளம்.
வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா, கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு எண்ணங்களை பரிமாறணும். தனி மனுஷன் முடிவெடுத்தா அந்த குடும்பத்தின் நிலைமை என்னன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் செய்த தவறுக்காக என்னுடைய திருக்கரத்தால் நானே மணிமுடி சூட்டுகிறேன்.
அவமானம், பெருத்த அவமானம். ஏய், ஒரு ஆள் கூட கைக்கூடாது. அவமானம், பெருத்த அவமானம், அவமானம். ஏய், ஐயோ, ஓ my
மகளே,
அப்பா
God.
சென்றால் வளையாத வண்ணம் சிறப்பான முறையில் ஆட்சி புரிய வேண்டும்.
வாய. ஆகட்டும் அப்பா.
கடமை முடிந்ததப்பா, இன்னொரு கடமை காத்துக் கொண்டிருக்கிறது.
அதனால் என்ன கடமை அப்பா?
நாடு நாட்டு மக்கள் நலமோடு வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக பாத யாத்திரையாக நான் காசிக்கு வருவதாக வேண்டியிருக்கிறேன் அப்பா.
அதனால் அப்படியா?
மன்னவா, நாட்டு மக்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்பதற்காக காசி யாத்திரை செல்கிறார்.
காசிக்கு போகிறேன் அப்பா. ஆமா, புறப்படுகிறேன்.
நடந்தேவா போகிறீர்கள்?
பாத யாத்திரை நடந்துதான் போனோம்?
ஓரமா போவாதீங்க, சீக்கிரமா காசிக்கு போக முடியாது.
ஐயா நான் சீக்கிரம் போன சொல்லுங்க.
நடு ரோட்லயே போங்க, பின்னாடியே வேன் எடுத்துறேன் நான்.
நடு ரோட்ல போன ஆ அந்த வேலை செய்யப்பா. எப்படியோ உன்னை காசு விஸ்வநாதரை போய் வணங்கணும்.
காசி விஸ்வநாதரை வணங்க போகிறீர்கள்.
ஆமாப்பா,
மகாராணி சரோஜா, உன்னை விட்டு நான் பிரிந்தது கிடையாது.
அவ்வளவு பாசம், அவ்வளவு பாசம். பிள்ளை இல்லாத குறையை தீர்க்கறதுக்காக வந்தவர்.
என்ன ஒண்ணு ரெண்டு தயிர் பாக்கெட்டு போகட்டுங்க.
கொடுக்கறவங்க கொடுக்கறாங்க, வாங்குறவங்க சாப்பிட்றாங்க. அது என்னப்பா சொல்ற?
என்னங்க பல்லு இல்லாதவன் என் பணம் பாய்ச்சிக்கிறான் ஆசைப்படுறது. ஐயா, மகாராணி என்னை விட்டு பிரிந்து போகிறார்கள்.
ம்
அடிக்கடிக்கு போன் பண்ணுங்க.
எந்த பொருளப்பா பண்றது?
ஆம்பளை போன்ல பண்ணுவீங்களா பொம்பளை போன்ல பண்ணுவீங்களா?
அது என்னய்யா, ஆம்பளை பொண்ணு பொம்பளை பொண்ணு இருக்குதானே?
நாங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸ்ன்ற போனை பத்தி தெரியாதங்கிற.
தெரியலப்பா, நான் ஒரு ரெண்டாம் கட்டப்பா.
ஐயோ, ரெண்டுமே கெட்டு போச்சா?
மனுஷனுக்கு மனுஷனுக்கு ரெண்டு கட்டு போனா மண்ணுக்குள்ளதாப்பா போகணும்.
தலைவா, ஆம்பளை போகணும்னா என்ன?
ம் எது
பட்னு உள்ள போகணும், ஆம்பளை போகணும்.
அது எப்படி?
அது அழுத்தினா தான் கிளம்பும்.
ஓ,
ஆனா பொம்பளை போகணும் அப்படி கிடையாது, அது டச்சு போகணும்.
எப்படி?
அம்மா தடவை தடவை தான் கிளம்பும்.
ஆஹா, ஐயா ஐயா தெய்வமே, உனக்கும் தலை இருக்கிறது, அந்த தலையிலே சிறிதளவு மூளை இருக்கிறது, அது அழகாக வேலை செய்யும்.
எதெல்லாம் வளரக்கூடாதோ அதெல்லாம் வளர்ந்து போய்க்குதுங்க. எதெல்லாம் வளரணுமோ அதெல்லாம் வளர மாட்டேங்குங்க.
வடனி
வாழ்க வாழ்க வாழ்க.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளா நீ?
ஐயோ ஐயோ, தயிர் பாக்கெட்டு.
அப்பா முரளி, மகளே, இன்னொரு கடமை உனக்கு காத்திருக்கப்பா.
அப்பா, என்ன கடமை அப்பா?
படிப்பதற்காக வெளிநாடு சென்றிருக்கிறார் தம்பி முத்தை.
முத்து,
நாங்கள் இல்லாத நேரத்தில் அரண்மனைக்கு வந்தால் அவனை அன்பாக பார்த்துக் கொள்.
நான் பார்த்துக் கொள்கிறேன் தந்தையே.
தந்தை முத்தரையை உன்னிடம் ஒப்படைக்கிறேன்.
ஆகட்டும் அப்பா, சென்று வாருங்கள்.
அமைச்சர் அவர்களே, என் பிள்ளைகளை உங்களை நம்பிதான் விட்டு செல்கிறேன்.
மன்னா, கவலை வேண்டாம் அண்ணா.
நடந்ததற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
நான் மறந்துவிட்டேன்.
எப்பொழுது வேண்டாமா?
நீங்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்க அது மட்டுமல்ல, இத்தனை ஆண்டுகள்
வேண்டாம் அண்ணா. காலமாக இந்த சத்தியபுர நாட்டை ஆண்டு அதுவா நாடு?
அதானே
இதற்கு மேல் உனது மகனால போறவன்
நாடு
ஆசை
உன் மகனே
நான் பார்த்துக் கொள்ளுகிறேன்.
கொள்ளுகிறேன்,
ஓ கொள்கிறோம்.
இல்லை இல்லை, பார்த்துக் கொள்கிறேன்.
கொள்கிறோம். அது போதும்.
எங்க எடுத்து போய் நிறுத்த போறோம் போற பாரு.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
இதான் கடைசி சிரிப்பு.
சென்று வாருங்கள் அப்பா, புறப்படுங்கள்.
புறப்படுங்க.
தங்கா, என் ஆட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன்.
அண்ணா,
இப்போது உன் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கின்றதா?
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன்.
ஆகட்டுமா?
இருந்தாலும் இந்த சந்தோஷமான விஷயத்தை தோழிகளை பார்த்து சொல்ல வேண்டும்.
ஆகட்டும், சென்று வா. அமைச்சர்.
தாஜின் மணிக்கொடி, தாஜின் மணிக்கொடி.
இன்னைக்கு குடியரசு தின விழா இல்ல, அதான் இல்லையே.
இல்லையே, இல்லாம இல்லாம என்ன பண்ண?
அதனால சாக்லேட்டும் கொடியை மறந்துட போறாங்க.
அமைச்சரே, இனிமேல் நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
ஏய், பையன் முனீஸ்வர வேஷம் ஆடுறான்.
என் தந்தை எப்படி ஆட்சி செய்தார் அதை விட சிறப்பாக இருக்க வேண்டும். நாடு இருந்தாலும் என்னடா
இளவரசே, இந்த சத்தியபுரி நாட்டுக்கு நீங்கள் மன்னராகி விட்டீர்கள்.
நாட்டுக்கு ம்
இதுவரையிலும் தந்தை ஆண்டாரே நாடு சொல்லண்டா பாடு,
நாடு
ஏய், ஒருபோதும் உரைத்து விட்டேன்.
அதுவா நாடு?
நாடு
இதன் பிறகு ஆளப்போகிறார் பார்.
இதுதான் நாடு. இருந்தாலும் நான் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள்.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கின்றேன். புறப்படுங்கள். புறப்படு.
ஓடி ஊரா முட்டு சேர ஓட்டி அம்போகத்துல எட்நூத்தி ஐம்பது ரூபாய் புடிச்சிருவாங்க.
ஒரு பொட்டச்சிரிக்கு பல பேர் மத்தியில்
இந்த சிங்கத்தை அவமானப்படுத்தி விட்டார்.
தயிர் பாக்கெட்டு போன கதை.
விடுவானாமலை
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா,
உறவாடி கிடக்க வேண்டும். மறுவிளக்கு எரியும்
ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா.
நம்ம தாலி
ஐயா, மகாபாரதத்தில்
சகுனி
ராமாயணத்திலே இனிமேலும் இந்த கதைக்கு
ஊனி.
ஏய் நீ தாண்டா, நீயே தான் இனிமே.
அந்த தயிர் பாக்கெட்டு கொடுத்துருங்க.
ஆ, ரைட் போயிட்டா.
ஆடுமே வலை போடுமே, நான் ஆடுமே வலை போடுமே. ரொம்ப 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 ரொம்ப. கேரள மேடை அமான வீதி அழக காட்டுவானே.